தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறைவசனங்கள் 38 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் ஓர் ஊருக்குச் சென்றார். அங்கே பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 27ஆம் வாரம் அக்டோபர் 7ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? எல்லாரும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தன்னுடைய சீடரோட சேர்ந்து எங்கே போகிறாரு? ஒரு ஊருக்கு போகிறாரு. அங்கே மார்த்தா மரியா அவங்க வீட்டுக்கு போகிறாரு. அங்கே மார்த்தாங்கிறவங்க என்ன பண்ணுறாங்க? பயங்கரமாக வேலை செய்கிறாங்க. ஆனால் மரியாங்கிறவங்க ஏசப்பா காலடியில் உட்காந்து அவர் பேசுறதை கேட்டுக்கிட்டு அப்படியே அழகாக மெய் மறந்து உட்காந்து அவர் பேசுறதையே கேட்டுட்டு இருக்காங்க. உங்களை நற்செய்தியே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு மார்த்தா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஏன்பா நான் மட்டும் தனியாக வேலை செய்கிறேன், என் இந்த பொண்ணு வந்து வேலையை செய்ய மாட்டேது, அவளை விட்டுடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவளையும் வந்து வேலை செய்ய சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா அப்படி கேட்டோன்னே ஏசப்பா என்ன சொல்கிறாரு? இல்லை இல்லை, எது தேவையானதோ அதை தான் நீங்கள் கவனிக்கணும். நான் என்னை நீங்கள் கவனிக்கிறத விட நான் சொல்கிறத கவனிங்க அப்படின்னு ஏசப்பா சொல்ல வர்றாரு. ஓகேங்களா? ஸோ நாமளும் என்ன பண்ணுறோம், நிறைய தடவை ஏசப்பா சொல்கிறத கவனிக்கிறத விட்டுட்டு ஏசப்பாவை நல்லா டெக்கரேட் பண்ணுறது, ஏசப்பா பீடத்தை ரெடி பண்ணுறது, ஏசப்பா வீட்டில் சுரூபத்தை ரெடி பண்ணுறது, டிசைன் பண்ணுறது, பேக்ரவுண்ட் ரெடி பண்ணுறது பண்ணுறமே தவிர ஏசப்பா சொல்கிறத நம்ம மனசில் ஏற்றுக்கிறோமான்னு கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதை நாம் கண்டிப்பாக ஏற்றுக்கணும். ஏன்னா அப்படி ஏற்றுக்கிட்டோம்னா என்ன நடக்குமா? அது அவளிடமிருந்து எடுக்கப்படாதுன்னு சொல்கிறார் இல்லையா? அதே மாதிரி தான் நாம் நம்முடைய உள்ளத்தில் ஏசப்பா சொல்கிறத கேட்டு அதை நாம் தியானிச்சோம்னா அது நம்முடைய உள்ளத்தை விட்டு யாராலையும் எடுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ ஏசப்பா என்ன சொல்கிறாரு? நீ வெளியில் என்னை அலங்கரிக்கிறத விட என்னைய உள்ளார அலங்கரின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அவர் சொல்கிறத நம்ம எது சிறந்ததோ அதை நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? முதல்ல நம்ம யோசிக்கணும், எது சிறந்தது?
ஏசப்பா வெளியில் ஜோடிக்கிறது சிறந்ததா, வெளியில் எல்லாரும் முன்னாடி புகழ்றது சிறந்ததா, இல்லை ஏசப்பா உண்மையாகவே அவர் சொல்கிறத கேட்டு நடந்து அவர் வழியில் ஏழைகளுக்கு உதவி செய்கிறது, ஓகேங்களா, நன்மை மட்டுமே செய்கிறது, உண்மை மட்டுமே பேசுகிறது சரியான்னு நம்ம நினச்சி பார்க்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாம் தூய ஜெபமாலை அன்னையுடைய நாளை வந்து நம்ம இன்று நினைவு கூர்றோம். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஜெபமாலை மாதா இன்றைக்கி அவங்க ஃபீஸ்ட்டு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி ஃபீஸ்ட். அண்டு ஜெபமாலை மாதா நாளை நம்ம நினைவு கூறனால இன்னைக்கு இன்றையிலிருந்தாவது அடுத்த ஜெபமாலை மாதா நாள், அதாவது ஃபீஸ்ட் டே வர்ற வரைக்கும் டெய்லியும் ஒரு 10 மணி ஜெபமாலையாவது சொல்லுங்கள். ஈஸி தான். 10 மணி ஜெபமாலை சொல்கிறதுக்கு உங்களுக்கு 2 நிமிஷம், 3 நிமிஷம், 4 நிமிஷம் தான் ஆகும். ஓகேங்களா? மிஞ்சி போனால் 5 நிமிஷத்தில் நம்ம முடிச்சிடலாம். 10 மணி தான். ஓகேங்களா? ஒரு நாளில் எத்தனையோ நிமிடங்கள் நம்ம வேஸ்ட் பண்ணுறோம், எதுக்கு எதுக்கோ வேஸ்ட் பண்ணுறோம். நிச்சயமாக நடக்கும்போது ஒரு 5 மணி சொல்லலாம், இப்படி உட்காரும்போது 5 மணி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஜெபமாலை சொல்லுங்கள். ஏன்னா ஜெபமாலை தான் நம்மளை உயர்த்தும். ஏன்னா நம்ம கையில் இருக்கிற இப்போ ஒரே ஆயுதம் ஜெபமாலையும் சிலுவையும் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ ஜெபமாலையிலே சிலுவையும் வந்துடுது. அண்டு ஜெபமாலை சொல்லும்போது நம்ம சிலுவை அடையாளம் போடுவோம், ஏசப்பாவிட்ட தான் ஜெபிக்கிறோம், இல்லை மாதாவிட்ட நினைவு கூர்றோம். அது ஜெபமாலையில் நம்ம சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கடவுள் நம்ம கொடுத்த வார்த்தைகள். ஓகேங்களா? ஸோ ஜெபமாலை ஜெபிக்கிறது மூலமாக நம்ம கடவுளுடைய ஐக்கியமாகிறோம். கடவுளுடைய தூதர்கள் சொன்னது தான் ஜெபமாலை. ஓகேங்களா? ஸோ ஜெபமாலை சொல்லுவோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.